அன்பான வணக்கம். சத்யா டீச்சர் வந்து நிச்சயமாக மிஸ் பண்ணுவேன். இந்த ஸ்கூல்ல ரெண்டு கிளாஸை வச்சு இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பேசுனவங்க எல்லாம் ரெண்டாம் கிளாஸ்லேருந்து வந்தவங்க. மற்ற டீச்சர்ஸ்க்குமே வந்து இவங்க ஒரு நல்ல ப்ராடக்டை உருவாக்கி காலேஜ் ரெண்டு ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் நல்லா உருவாக்கி கொடுத்தாங்கன்னா அதுக்கு மேலே இருக்கிறவங்க அதை டெவலப் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு மிக அருமையாக, மிக மிக அருமையாக இந்த ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் நான் எப்பவுமே வந்து அந்த சின்ன குழந்தைங்களை எனக்கு பார்க்க ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வந்து ரெண்டாம் கிளாஸ்ல எல்லாம் அவங்க பேசுறது, அவங்க எழுதுறது, அவங்க இதை எல்லாம் பார்க்கும்போது நான் சத்யா டீச்சர் சொல்லுவேன், நீங்க டீச்சர் கிடையாது, இவங்களுக்கெல்லாம் ஒரு தாய் மாதிரி. நிஜமாலுமே அப்படிதான் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு அருமையான அவங்க சொன்னாங்க, சார் எனக்கு வந்து இந்த மாதிரி பிளான் சொன்னீங்க, எங்கள் ஹஸ்பண்ட் அங்கே இருக்கிறாரு, நான் போகணும் போய் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. சரி, இருந்தாலும் அவங்க வந்து அவங்களோட இது பார்க்கணும். ரெண்டாவது அவங்க ஒரு அம்பிஷன் வச்சிருக்காங்க, சொல்லுவா ஒரு அம்பிஷன் வச்சிருக்காங்க, பிரில்லியன்ட். அவங்களுமே நல்லா படிக்கிறவங்க. அவங்கள வந்து இன்னும் படிக்க சொல்லியிருக்கேன், அதுக்கு வேணுங்கிற சப்போர்ட் நான் பண்றேன்னு சொல்லியிருக்கேன். அவங்க இன்னும் படிச்சு இந்த டிபார்ட்மெண்ட்லேயே, எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேயே போனாலும் சரி, காலேஜுக்கு டீச்சராக போனாலும் சரி, என்னுடைய பூரா ஒத்துழைப்பும் நீங்கள் எவ்வளோ கரியர் போகணுமோ அவ்வளோ தூரத்துக்கு நான் ஹெல்ப் பண்றேன் உங்க சார்பாக. ஏன்னா எங்க ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நீங்க அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்க. அதனால நம்மளோட எல்லாருமே வந்து நம்ம ஆண்டவனை வேண்டிக்கணும், அவங்க வந்து அவங்க குழந்தைங்களோட குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்ட்டு என்னுடைய சார்பாக ஒரு சின்ன மொமெண்டோ மேடம் உங்களுக்காக. இதை வந்து நான் நம்ம ஐயா கையால.